Hello F M கிரீடம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருடாந்திர விருதுகள்.
மாறிட்டே இருக்கிறது தான் ட்ரெண்டு, மாறாம இருக்கிறவங்க தான் நம்ம ஃப்ரெண்டு. அந்த வகையில நம்ம ஹலோ FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடாந்திர விருதுகள் இருக்கக்கூடிய மொத்த கேட்டகரியும் பன்னெண்டு.
தம்பி பஞ்செல்லாம் சூப்பரா பேசுவாப்ல. ஆனா என்ன, வேலைக்கு தான் கொஞ்சம் கூட பஞ்சுவாலிட்டே இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
உங்ககிட்ட யாரோ ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க நந்தினி. நான் வர வழியில அப்படி இப்படின்னு சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு வரதுனால அவங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும் போல.
ஓகே,
ஆனா டைமுக்கு வந்துருவேன்.
சோசியல் சர்வீஸ் நீங்க. ஓகே, இப்ப இங்க வாங்க. அவங்க வந்து எந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் நீங்க பண்ணுவீங்கன்றத கண்டுபிடிச்சிருப்பாங்க. இங்க வாங்க.
ஓகே, மொத்தம் பன்னெண்டு கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்ததா நம்ம பார்க்க போற கேட்டகரி,
எஸ், மத்தவங்களோட கஷ்டத்தை கூட நம்ம கஷ்டமா நினைச்சு நிறைய பேர் ஹெல்ப் பண்றதுக்கு இங்க எக்கச்சக்கமான நபர்கள் இருக்காங்க. அந்த மனசை பாராட்டி தான் மனிதநேய மாண்பாளருக்கான விருது தான் இப்ப பார்க்க போறோம்.
மனிதநேய மாண்பாளர்.
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மனிதநேய மாண்பாளருக்கான விருதை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்றத
பாத்துடலாம்.
ஜூலை இருபத்தி ஒன்பது கேரளாவின் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட கடும் நிலச்சரிவு, கொட்டிய மழை, சிக்கலான சூழல், சவால் நிறைந்த மீட்பு பணி, மீண்டும் நிலச்சரிவு ஏற்படலாம் என்கின்ற எச்சரிக்கை, இவை அனைத்தையும் பொருட்படுத்தாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முதலுதவி செய்ய துணிந்து முன்வந்தவர் செவிலியர் சபீனா. மனிதநேயமே நம் அனைவரின் அடையாளம் என்ற சிந்தனையோடு கரை புரண்டு ஓடும் வெள்ளத்தின் மேலே பலமுறை ஜிப்லைன் மூலமாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை அளித்தவர். தாய்மை உணர்வும் கருணையும் மனிதாபிமானமும் வேறு வேறு அல்ல என்பதை தனது செயலின் மூலம் வெளிப்படுத்திய செவிலியர் சபீனாவுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் மனிதநேய மாண்பாளருக்கான கிரீடம் விருதை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது hello FM.
Hello FM நேயர்களுக்கு வணக்கம். நான் செவிலியர் சபீனா பேசுகிறேன். மனிதநேய மாண்பாளர் விருதுக்கான ஹலோ FM வழங்கும் கிரீடம் விருது இந்த வருஷம் எனக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் கடந்த வயநாட்டில் நடந்த நிலச்சரிவின் போது என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு பண்ணியிருந்தேன். அதை பாராட்டி ஹலோ FM எனக்கு இந்த விருது வழங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் செவிலியர் சபினா அவர்கள். நம்ம ஹலோ FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடாந்திர விருதுகள்ல மனிதநேய மாண்பாளருக்கான விருதை நீங்க வாங்கியிருக்கீங்க.
எஸ், இவங்களை பத்தி சொல்லணும்னா யுவி, அதாவது வயநாடு நிலச்சரிவு எல்லாருமே பார்த்து அதுல இருந்து கடந்து வர்றதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்போம் இல்லையா?
ம். ம்.
அந்த வயநாடு நிலச்சரிவுல ஜிப்லைன் மூலமா வெள்ளத்தை கடந்து, தைரியமா வெள்ளத்தை கடந்து மக்களுக்கு மருத்துவ முதலுதவி சிகிச்சைகள் கொடுத்த ஒரு நபர் தான் செவிலியர் சபினா அவர்கள். இந்த தருணத்துல நாம அவங்களை கொண்டாடி ஆகணும். சோ செவிலியர் சபினா அவர்கள் மாதிரி இன்னும் நிறைய பேர் உதவணும் அப்படின்றத இந்த தருணத்துல சொல்லிட்டு ஹலோ FM சார்பாக சபினா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.